கும்ப ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை அஞ்சு இருபத்தி மூணு நிமிடத்திற்கு மகர ராசியிலிருந்து அவருடைய மற்றொரு வீடாய் கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்துள்ளார். கும்பராசிக்கு சனி பெயர்ச்சியால் அமைய இருக்கும் கிரக நிலைகள் பற்றி பார்க்கலாம். கோச்சாரத்தில் கும்பராசிக்கு சனி ஜென்மஸ்தானமான ஒன்னாம் இடத்துக்கு வருவதும், அதாவது ஏழரை சனியில ஜென்ம சனி என்று சொல்வோம். ராகு இரண்டாம் இடத்தில் இருப்பதும், கேது எட்டாம் இடத்திலே இருப்பதும், குரு மூன்றாம் இடத்திலே இருப்பதும், மே ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலாம் இடத்தில் தனக்காரர் குரு அமர இருப்பதும் கோச்சாரமே சரியாக இல்லாத காரணத்தினால் சற்று கடுமையான பலன்களை நடைபெறும். சனி பன் ஒன்றில் கோச்சாரத்தில் இருப்பது யோகமான பலன்களை கும்பராசி நேயர்கள் அனுபவிக்க தடை ஏற்படுத்தும் என்றால் ஜென்ம சனி. கேது எட்டில் இருப்பதும், ராகு ரெண்டில் இருப்பதும், குரு நாலில் இருப்பதும் நன்மையான பலன்களை தர தடையை ஏற்படுத்தும். ஆக கும்பராசி நேயர்கள் சனி, ராகு, கேது மற்றும் குரு பிரீதி செய்து கொள்வது நன்மை தரும். கும்பராசி நேயர்கள் வெறும் நாற்பது சதவீதம் அளவு யோகமான பலன்களை மட்டுமே அனுபவிக்க இருக்கிறார்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நன்மை மற்றும் தீமையான பலன்களை அதிகம் நடக்க இருக்கிறது. தீய பலன்கள் சற்று தூக்கலாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் நடப்பு தசா புத்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கி இருந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மாறாக தசா புத்தி சாதகமாக இல்லை என்றாலும் தசாநாதன் பகை சாரம் பெற்றிருந்தாலும் நன்மை மற்றும் தீய பலன்கள் கலவையாக நடைபெறும். மேலும் பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி தசை புத்தி இவை நடைபெற்றாலும் இவர்கள் ஜாதகங்களில் வலுவிழந்து இருந்தால் ஒழிய யோகமான பலன்கள் ஏற்பட தடை ஏற்படும். ஆகையால் தக்க பரிகாரங்கள் செய்வது நன்மை தரும். சனி ஒருவரின் ஜனன கால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பின் கோச்சார ரீதியாக கெடுபலன் தரும் ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்தாலும் அது அதிக கெடுதல்களை தரமாட்டார் ராசி நேயர்களுக்கு. கும்பராசி நேயர்களே, சனி பகவான் உங்கள் ஜென்ம சனியில் அமரப்போகிறார். ஜென்ம சனி தொடங்குகிறது. சனி பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். இதனால் சசயோகம் ஏற்படுகிறது. சசயோகத்தால் அனைத்து விதமான தீய பலன்களையும் விட நல்ல பலன்களே ஏற்படும். சனி கும்பராசிக்கு அதிபதி என்பதால், சனி கும்பராசிக்கு சொந்த வீடு என்பதால் நீங்கள் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள் சனி பகவானால். ஏழரை சனி முதலில் சுற்றில் இருப்பவர்களுக்கு ஜென்ம சனி மன அழுத்தம், தடுமாற்றங்களை மற்றும் பண கஷ்டங்களை தருவார். கும்பராசியில் பிறந்த முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் சனி பயிற்சியை எளிதாக கடந்து சென்று விடுவீர்கள். ஏழரை சனி காலகட்டம் என்பதால் கடினமாக உழைப்பீர்கள். பொறுப்பு மற்றும் கடமைகள் அதிகரிக்கும். உழைப்பு உழைப்பு என்று இருபத்தி நாலு மணி உழைக்க தொடங்குவீர்கள். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். கடல் கடந்து சென்று மேல் படிப்பு, வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் செய்யும் யோகம் உண்டாகும். அரசு பணிக்கான தேர்வுகளை எழுதியிருப்பவர்கள் அதில் வெற்றி பெறுவீர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்கும்போது மன அமைதி இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து தகராறு, வம்பு வழக்குகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. இதற்கு தக்க பரிகாரம் செய்தால் அந்த பலன்களிலிருந்து எளிதாக கடந்து சென்று விடலாம். பரிகாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரகங்களில் ராகு பகவானுக்கு சனிக்கிழமைகளிலே வந்து சனி ஏற்றி வழிபடலாம். ராகு பகவானுக்கு சனி பகவானுக்கு சனிக்கிழமையிலே நல்லெண்ணெய் கலந்த எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி வழிபட தடை நீங்கி வெற்றிகள் குவியும். இந்த பார்த்தீங்கன்னா கும்பராசியில பார்த்தீங்கன்னா நாலு கோச்சார கிரகங்களுமே நல்ல நிலையில இல்லை. சனி ஜென்மத்தில் இருக்காரு, ராகு ரெண்டுல இருக்காரு, கேது எட்டுல இருக்காரு, குரு மூன்று அன்று நாலுல இருக்காரு. ஸோ இதனால வந்து கும்பராசினருக்கு அதிகமான பரிகாரங்கள் செய்வதால் தான் இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படுகின்ற துன்பங்கள், சனி ஏழரை சனியால் ஏற்படுகின்ற ஜென்ம சனியால் ஏற்படுகின்ற தீய பலன்கள் அகன்று நல்ல பலன்கள் ஏற்படும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். மாணவர்கள் கல்வியிலே முன்னேற்றம் காணக்கூடிய நிலை ஏற்படும். உற்றார் உறவுகளோடும் ஒரு சகஜமான போக்கை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் எல் தீபம் ஏற்றி வழிபடவும். ஸ்ரீ காலபைரவர் தேய்பிறை அஷ்டமிகளில் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம். இவையெல்லாம் செய்தால் சனி பகவானுக்கு சாந்தி ஏற்படும். அதனால் ஏழரை சனியால் ஜென்ம சனியால் ஏற்படுகின்ற தீய பலன்கள் விலகி நற்பலன்களே என்று ஏற்படும் என்று கூறி நன்றி கூறி இந்த காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.